வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தேசியத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய புத்திஜீவிகள் மற்றும் சிவில் அமைப்புகளை இணைத்து தமது சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞரணி செயலாளர் ஸ்ரீ பிரசாத் தெரிவித்துள்ளார். சர்வதேச சிறுவர் தினத்தன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்களால் வவுனியாவில் போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. உந்துருளி கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதியதில் வவுனியாவில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி புதிய கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை சந்திரிகா பண்டாரநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சி தரப்பினருக்கும் பொதுஜன பெரமுன முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் எதிர்கால செயற்பாடுகள் குறித்து கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று கண்டி பதுளை வீதியின் வெலிகூல் ஓயா பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று பிற்பகல் முதல் நாளை மதியம் வரை மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம காலமாகியுள்ளார். இந்தோனேசியாவில் தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 15 பேர் உயிரிழந்துள்ளனர். பெய்ரூட்டில் நேற்று நடாத்தப்பட்ட தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய படைத்தரப்பு தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தேசியத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய புத்திஜீவிகள் மற்றும் சிவில் அமைப்புகளை இணைத்து தமது சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணி செயலாளர் ஸ்ரீ பிரசாத் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை மாவட்டத்தின் அரசியல் இருப்புக்காகவும் திருகோணமலை நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென்ற ஒரே காரணத்திற்காகவும் தமிழ் இனத்தின் இருப்புக்காக பாடுபடுகின்ற சிவில் சமூக பிரதிநிதிகளுடனும் புத்திஜீவிகளுடனும் தேசியத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய பிரதிநிதிகளுடனும் இணைந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராக உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணி செயலாளர் கிருஷ்ணபிள்ளை ஸ்ரீ பிரசாத் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் நேற்று அவர் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை தமிழ் மக்கள் திருகோணமலை மாவட்ட சமூகம் சார்ந்து எதிர்கொள்கின்ற போது அந்த நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்வதற்கு திருகோணமலை தமிழ் சமூகத்தை சேர்ந்த அனைவரும் ஒற்றுமையாக தேர்தலில் போட்டியிட்டு ஒரு நாடாளுமன்ற ஆசனத்தையேனும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கருத்துருவாக்கம் திருகோணமலை மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வழமை போல் சைக்கிள் சின்னத்தில் தமிழ் தேசம் முழுவதும் போட்டியிடுகின்றது. திருகோணமலை மாவட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பலப்படுத்துவதோடு சிவில் அமைப்புகளும் எம்மோடு இணைந்து தேர்தலில் போட்டியிட்டு நாடாளுமன்ற ஆசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நிலைப்பாடு என்றும் தெரிவித்தார். அத்துடன் பொது கட்டமைப்பு என்று கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இறங்கிய தரப்புகளுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எந்தவொரு இடத்திலும் இணைந்து தேர்தலில் போட்டியிடாது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரிலும் இணைந்து எந்த தரப்பினருடனும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணைந்து பயணிக்காது. தமிழ் மக்களை ஒன்று திரட்டி ஒற்றுமையாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சிவில் தரப்புகளுக்கு வாய்ப்பு தர தயாராக இருக்கின்றது. அவர்களோடு இணைந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் கட்சியின் நிலைப்பாடு எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணபிள்ளை ஸ்ரீ பிரசாத் மேலும் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச சிறுவர் தினத்தன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்களால் வவுனியாவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக புதிய ஜனாதிபதி ஒரு சமிக்ஞையை காட்டினால் மட்டுமே உண்மையான மாற்றத்தை கொண்டு வந்தார் என எங்களால் கூற முடியும் என வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவி ஜெனிட்டா தெரிவித்துள்ளார். இன்று அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் கடந்துள்ளது. இறுதி யுத்தத்தின் போது சிறுவர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் செல் வீச்சுகளினாலும் விமான குண்டு தாக்குதலாலும் உடல் சிதறியும் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இதுவரை இதற்கு நீதி கிடைக்கவில்லை. மேலும் இறுதி யுத்தம் முடிவடைந்த நிலையில் குடும்பம் குடும்பமாக இடம்பெயரும் போது தங்களது பிள்ளைகளை இராணுவத்தினரின் கையிலே ஒப்படைத்தனர். இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட பள்ளி மாணவர்களும் பச்சிளம் குழந்தைகளும் ஆயுதமேந்தி போராடியவர்களா? இவர்களுக்கு என்ன நடந்தது? கடந்த 8 தசாப்த காலமாக பதவி வகித்த 8 ஜனாதிபதிகளுக்கே யுத்தத்தை நடாத்திய பொறுப்பு இருக்கின்றது. இந்நிலையில் கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நிகழ்ந்தது என்று தெரியாமல் வீதியிலே போராடி கொண்டிருக்கின்றோம். ஆட்சியாளர்கள் மாறுகின்றார்கள், ஆட்சியும் மாறுகின்றது. தற்போது மாற்றம் ஒன்று நிகழ்ந்துள்ளது என்றாலும் கூட அது எந்த வகையில் எமக்கான மாற்றத்தை தரும் என்பது எமக்கு தெரியாது. சர்வதேச நீதி பொறிமுறையை மட்டுமே நாம் இன்று வரை நம்பியிருக்கின்றோம். குறிப்பாக உள்ளக முறையில் எந்தவித நம்பிக்கையும் இல்லாத காரணத்தினால் நாங்கள் சர்வதேச நீதி பொறிமுறைக்காகவே இதுவரை போராடி கொண்டிருக்கின்றோம். எங்கே தங்களது பிள்ளைகள் என்று தெரியாமல் போராடி கொண்டிருந்த 300க்கும் மேற்பட்ட தாய் தந்தையரை இழந்த நிலையிலும் அவர்களின் ஏக்கத்திற்காகவும் நாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். இலங்கையில் சர்வதேச சிறுவர் தினத்தை கொண்டாடுபவர்களுக்கு ஒரு வேண்டுகோளினை விடுக்கின்றோம். எமது உறவுகள் எத்தகைய பச்சிளம் குழந்தைகளையும் பாடசாலை மாணவர்களையும் இழந்து அவர்கள் மீண்டும் வருவார்களா என்ற ஏக்கத்துடனும் தவிப்புடனும் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களை உங்கள் பிள்ளைகளாக நேசியுங்கள். எனவே சர்வதேச சிறுவர் தினமான அக்டோபர் 1ஆம் நாளன்று வடக்கு கிழக்கு தழுவிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்கவுள்ளோம். அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக காலை 10 மணிக்கு குறித்த போராட்டத்தினை முன்னெடுக்கவுள்ளோம். எனவே இப்போராட்டத்திற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். இலங்கை அரசானது 75 வருட காலமாக தமிழ் மக்களை ஏமாற்றியிருந்தது. பரம்பரை பரம்பரையாக 8 ஜனாதிபதிகள் மாறி மாறி ஆட்சி செய்திருந்த நிலையிலே எங்களுக்கு எவ்வித மாற்றங்களும் நிகழவில்லை.
குறிப்பாக சர்வதேச பொறிமுறையின் ஊடாக உண்மைகளை கண்டறிந்து குற்றவாளிகளுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுத்து மீள நிகழாமையை உறுதிப்படுத்தும் நிலையில் புதிய ஜனாதிபதியின் வாக்குறுதியை பற்றி யோசிக்க முடியும். எந்த ஜனாதிபதி வந்தாலும் எமக்கான தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதையே சர்வதேசத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே புதிய ஜனாதிபதி ஏதாவது ஒரு சமிக்ஞையை காட்டினால் மட்டுமே உண்மையான மாற்றத்தை கொண்டு வந்தார் என எங்களால் கூற முடியும் எனவும் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவி சி. ஜெனிட்டா தெரிவித்துள்ளார்.
உந்துருளி கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதியதில் வவுனியாவில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
வவுனியாவில் உள்ள பகுதியொன்றில் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பூவரசங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் பூவரசங்குளம் குருக்கல் புதுக்குளம் பகுதியில் இன்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குருக்கல் புதுக்குளம் பகுதியிலிருந்து வவுனியா நோக்கி சென்ற உந்துருளி கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது விபத்துக்குள்ளான உந்துருளி தீப்பற்றி எரிந்ததுடன் பயணித்த இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் 30 அகவையுடைய குருக்கல் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் சர்மிளன் என்ற இளைஞரே உயிரிழந்தவராவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பூவரசங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி புதிய கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை சந்திரிகா பண்டாரநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் புதிய கூட்டணியை அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டமைப்பையும் அதில் இணைத்துக் கொள்வதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. சஜித் பிரேமதாச பொது கூட்டணியில் இணைந்து செயற்பட விரும்பவில்லை என்றால் அவரை நீக்கிவிட்டு எதிர்கால நடவடிக்கைகளை தொடர திட்டமிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. புதிய கூட்டணிக்கு சஜித் பிரேமதாச எதிர்ப்பு தெரிவித்தால் கடந்த பொது தேர்தலில் பெற்ற வாக்குகளை கூட பெற முடியாத அளவிற்கு அவரை இழுத்துச் செல்வதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையை மாற்றி சந்திரிகா குமாரதுங்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோருடன் இணைந்து தலைமைத்துவ சபையாக செயற்படும் வகையில் புதிய கூட்டணி தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அரசியல் நடவடிக்கையில் இருந்து முழுமையாக ஒதுங்கியிருந்தார். இந்நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் அபார வளர்ச்சியை தொடர்ந்து சந்திரிகா குமாரதுங்க மீண்டும் அரசியல் களத்திற்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சி தரப்பினருக்கும் பொதுஜன பெரமுன முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் எதிர்கால செயற்பாடுகள் குறித்து கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்திருந்த பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் பொதுஜன பெரமுனவில் இணைவதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
எனினும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைவதற்கு தீர்மானித்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தரப்பினருக்கும் பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய தரப்பினருக்கும் இடையே எதிர்கால அரசியல் செயற்பாடு தொடர்பில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் ஆளுநர் நவீன் திசநாயக்க எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைய வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு கூட்டணியொன்று உருவாக்கப்படுமாயின் பிரதமர் வேட்பாளராக சஜித் பிரேமதாசவே இருப்பார் எனவும் நவீன் திசநாயக்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இரு தரப்பினரும் இணைய வேண்டும் என தாம் விரும்புவதாக தெரிவித்துள்ளார். தற்போது பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படுகின்றன, எனினும் அனைவரும் நாட்டுக்காக ஒன்றிணைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் தங்களது தரப்பு மீண்டும் மஹிந்த ராஜபக்ஷ தரப்புடன் இணைய உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்துரைத்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணதுங்க தங்களது தரப்பு வலதுசாரி கூட்டணியொன்றை உருவாக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். சுதந்திர கட்சியில் உள்ள தரப்பினரும் பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த தரப்பினரும் இணைந்து கூட்டணியொன்றை உருவாக்குவது தொடர்பில் கவனம் செலுத்துகின்றோம். அதே நேரம் பொதுஜன பெரமுனவும் வலதுசாரி கொள்கையை உடைய கட்சியாகும். எனவே அவர்களுடன் இணைவதில் எந்த பிரச்சினையும் இல்லை எனவும் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று கண்டி பதுளை வீதியின் பெலிஹில் ஓயா பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
கண்டி பதுளை பிரதான வீதியின் பெலிகூல் ஓயா பகுதியில் நேற்று பிற்பகல் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் பேருந்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் பேருந்தின் சாரதி மற்றும் 3 பாடசாலை மாணவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இன்று பிற்பகல் முதல் நாளை மதியம் வரை மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இன்று பிற்பகல் தொடக்கம் நாளை இரவு 11:30 மணி வரை மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, தெற்கு மத்திய ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழை மற்றும் அதிகளவில் மின்னல் ஏற்படுவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் உருவாகிய கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதெனவும் மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தென் மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம காலமாகியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம காலமாகியுள்ளார். இன்று அவர் காலமாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 74 அகவையுடைய குமார வெல்கம கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்திருந்த நிலையில் இன்று அதிகாலை அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதன் முதலில் இவர் 1994ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளதுடன் 2007ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சராகவும் 2010 முதல் 2015 வரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான அரசாங்கத்தின் போது போக்குவரத்து அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். அத்தோடு 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். குமார வெல்கமவுக்கு சுகவீனம் ஏற்பட்டமையால் 3 மாத கால விடுமுறை வழங்குவதற்கு நாடாளுமன்றம் அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இந்நிலையில் கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அதிகாலை அவர் உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். இந்தோனேஷியாவில் தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 15 பேர் உயிரிழந்துள்ளனர்.
இந்தோனேசியாவின் சுமாத்ரா தீவில் சட்டவிரோதமாக செயற்பட்டு வந்த தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 15 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சுமாத்ரா மாகாணத்தில் உள்ள சோலோக் மாவட்டத்தில் நேற்று கிராம தொழிலாளர்கள் சுரங்கத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போதே நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மழை காரணமாக குறித்த சுரங்கம் சரிந்து விழுந்துள்ளதால் சுமார் 25 பேர் இடிபாடுகளுக்குள் புதைந்துள்ள நிலையில் காயங்களுக்குள்ளான 3 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாக உள்ளூர் பேரிடர் தணிப்பு முகாமை அலுவலக தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இடிபாடுகளுக்குள் புதைந்துள்ளவர்களை மீட்கும் பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தோனேசியாவில் கடந்த ஜூலை மாதம் சுலவேசி தீவில் உள்ள கொராண்டலோ மாகாணத்தில் இறுதியாக நிகழ்ந்த சுரங்க விபத்தில் 23 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் சுமாத்ராவின் மண்டைலிங் நடால் மாவட்டத்தில் நடந்த சுரங்க விபத்தில் 12 பெண்களும் 2019 பிப்ரவரி மாதத்தில் வடக்கு சுலவேசி மாகாணத்தில் சுரங்க விபத்தில் 40க்கும் மேற்பட்டோரும் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பெய்ரூட்டில் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய படைத்தரப்பு தெரிவித்துள்ளது.
பெய்ரூட்டில் நேற்று நடாத்தப்பட்ட தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய படைத்தரப்பு இன்று தெரிவித்துள்ளது. பெய்ரூட்டின் தெற்கில் உள்ள தெஹியேவில் உள்ள ஹிஸ்புல்லா தலைமையகத்தில் சந்திப்பு ஒன்றை நடாத்தி கொண்டிருந்த போதே இஸ்ரேலிய விமானப்படை வான்வழி தாக்குதலை நடாத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஹிஸ்புல்லா தரப்பு இன்னும் இதனை உறுதிப்படுத்தவில்லை. நஸ்ரல்லா ஹிஸ்புல்லா அமைப்பை 3 தசாப்தங்களுக்கும் மேலாக வழிநடத்தியுள்ளார். இந்நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பு இன்று இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகளை ஏவியதை அடுத்து இஸ்ரேலும் பதிலுக்கு கடுமையான வான்வழி தாக்குதலை நடாத்தியுள்ளது. இதற்கிடையில் லெபனானுடன் பதற்றம் அதிகரித்து வருவதால் கூடுதல் உதவி வீரர்களை அணிதிரட்டுவதாக இஸ்ரேலிய படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலிய தாக்குதல்களால் லெபனானில் கடந்த ஒரு வாரத்தில் குறைந்தது 720 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.